அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்க Astro Bhuvaneshwari பேசுறேன். நம்ம சேனல்ல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள், மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு கடந்து வந்த பாதை என்ன, இந்த ராசியோடைய குண இயல்புகள் என்ன, இந்த கோச்சாரம் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, இந்த புத்தாண்டு எதை நோக்கிய பயணமாக இருக்கு, இது எல்லாமே நிச்சயமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இவை எல்லாமே கோச்சார பலன்கள் தான். இது அப்படியே பிறந்த கால ஜாதகத்தை போட்டு இணைச்சு பாத்திரக்கூடாது. ஸோ பிறந்த கால ஜாதகம் தான் உங்களுக்கு இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரியான தசாபுத்தியில இருக்கீங்க, இது எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனி மனிதனுடைய ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னம் கடந்து வந்த பாதை என்ன? நிறைய ஏமாற்றங்கள் வாழ்க்கையில, எல்லாரையும் ஏணியாக ஏத்தி விட்டு இன்னைக்கு நீங்க வேடிக்கை பார்த்துட்டு அதே இடத்துல இருக்கீங்க. ஒரு முறை விரும்பினா மேஷத்தை பொறுத்த வரையுமே உயிரை கொடுக்கறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. நல்லவன் கெட்டவன் பார்த்து பழக மாட்டாங்க. ஆனா ஒரு தடவை கெட்டவங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஆயிரம் தடவை நீங்க கெஞ்சினீங்கனாலும் அந்த ராசி ஏத்துக்கவே மாட்டாங்க. எனக்கு வேண்டாம், இது சரியா இல்லை, இது தவறுதான், நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் பேசிக்க வேண்டாம் அப்படிங்கிற தெளிவாக சொல்லுவாங்க. யாருக்காகவும் தன்னுடைய குணத்தை மாத்தி கொள்ளாத ராசி மேஷம். ஆனா ஒரு குழந்தை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயத்துலயும் நீங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்கன்னா மேஷத்தை பொறுத்தவரையும் என்ன கேரக்டர் சேஞ்சஸ் பண்ண சொன்னாலும் பண்ணுவாங்க. எனக்கு இது பிடிக்கல, இந்த மாதிரி நீங்க மாத்திக்கோங்கன்னா மாத்திக்கோங்க. ஆனா அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும், அப்பதான் மாத்துவாங்க. இந்த தன்னம்பிக்கை எல்லாமே ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய ராசி. செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் நம்ம மேஷத்தை பொறுத்த வரையும் ஒரு நண்பர்களாக நம்ம வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த நேரத்துலையும் நமக்கு ஹோப்பு குறைஞ்சாலுமே இவங்க இருந்தா மட்டுமே போதும், அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஹோப், வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு நீ பண்ணு ஜெயிச்சிருவ, நீ முயற்சி பண்ணு ஜெயிச்சிருவ, இந்த வழியில போ ஜெயிச்சிருவ அப்படின்னு ஒரு ஏத்தி விட்ட ஏணியாக நின்று இன்னைக்கு ஒரு ஓரமா நிக்கிறாங்க. பொருளாதாரத்துல ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லாம தத்து தடுமாறிட்டு இருக்காங்க. அன்பு பாசம் இதெல்லாமே வச்சேன், இன்னைக்கு எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க. தொழிலு தொழில்னு ஓடுனேன், இன்னைக்கு இந்த வேலை சார்ந்த விஷயத்துல கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கேன். இன்னைக்கு எல்லாரும் என்னைய பெருசா நினைக்கல, குழந்தை போல குணம் அப்படின்னு சொன்னேன், எல்லாருக்கும் உதவுனேன், இன்னைக்கு எனக்கு உதவுறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கெல்லாம் ஃபோன் பண்ணுங்க, மேஷத்தை பொறுத்தவரையும் யாருக்காவது ஒரு உதவின்னு ஃபோன் பண்ணுங்க, அப்படியே வந்து ஒரு மாற்றம் தெரியறத கண்டிப்பா பார்க்கலாம். வீட்டுல இருந்துட்டே பதில் சொல்லாதது, அடுத்தது வந்து பணம் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றது, இருக்கும்போது நீங்க யாருக்கிட்டையும் கேட்காம உதவி பண்ணியிருக்கீங்க, இன்னைக்கு இல்லாத போது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லைங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு சொந்த வீட்லயே உங்களுடைய கேரக்டரை வந்து பாத்தீங்கன்னா என்ன நீ இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் பேசிட்டு இருக்காங்க. அதிகாரம் செலுத்துறது யாருக்கிட்ட இன்னைக்கு செலுத்துறதுன்னு தெரியாம இருக்கீங்க. மேஷத்தை பொறுத்தவரை ரொம்பவே இருக்கக்கூடிய குணத்துல இருந்து நிறைய மாற்றங்கள். சனீஸ்வர பகவான் பாருங்க ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு, என்ன பேசினாலும் வம்பு வழக்கு வர்றதுக்கு காத்துட்டு இருக்குங்கிறது சொல்லலாம். வாழ்க்கையில போராடி நான் எப்படி இருந்து நான் வந்தேன்னு தெரியும், ஆனா திரும்பி அதே மாதிரி நான் ஜெயிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் ஹோப்பை விடல. இன்னைக்குமே மேஷத்தை பொறுத்தவரையும் ஹோப் இல்லாம தான் பேசுறாங்க.
ஜெயிச்சிருவேன்னு தெரியும். ராசியாதிபதி பாருங்க, பலம் இல்லாம இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறப்பின் போதே பாருங்க சந்திரன் ரெண்டாம் இடத்துல போகுது. இதை தவிர வேற யாருக்குங்க என்னங்க பாசிட்டிவ்? மேஷ வெற்றி மற்றும் மேஷ லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன். இந்த வருஷம் ஃபுல்லா என்ன நினைக்கிறீங்க? வருமானத்தை ஃபர்ஸ்ட் தக்க வச்சுக்கணும், வருமானத்தை நோக்கி ஓடிய தேடலாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில இந்த வருஷம் உடைய டார்கெட் வருமானம் தான் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக சந்திரன் கொடுக்க போறார். ரோகிணி நட்சத்திரத்திலே போகுது. அப்ப சந்திரன் மூணாம் இடத்துல பாருங்க குரு, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல யாருங்க? சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன். பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துல ராகு, சனீஸ்வர பகவான் மட்டும்தான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ராசிக்கு பன்னெண்டுல இருக்கார். உங்க எல்லாருக்குமே தெரியும் கேது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் வருமானம் ரொம்ப அதிகரிக்க போகுது. வருமானத்தை சம்பாரிச்சுட்டு இவங்களெல்லாம் நம்ம திரும்பி பேசிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை அதிகபட்சமாக கொடுக்க போறாங்க. ஸோ என்னன்னா ஒரு ரூபா கூட சேமிக்க முடியலைங்க இந்த லாஸ்ட் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முழுவதுமே. இந்த மற்றும் மேஷராசி மற்றும் மேஷ லக்னத்துக்கு பணத்தால பல பிரச்சனைகள். அது எந்த வழியில வந்துச்சு எந்த வழியில போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு பண பிரச்சனைகள். ரெண்டு ரூபா ஒரு ரூபா கூட சேமிக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இந்த வருஷம் சேவிங்ஸ் அப்படிங்கிறது நில் அப்படிங்கிறது தைரியமா சொல்லலாம் மேஷராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு. சனிங்கிற பகவான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரம் அடைஞ்சு வேலையை கவலையப்படுத்திட்டார். இந்த வேலை ரெகுலரா வருமானம் வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற இடத்துல ஒரு பிரேக்கை போட்டு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டார். அதை நினைச்சு இன்னைக்குமே பயப்படுறீங்க. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை நினைச்சு நம்ம பயப்படணும். இன்னைக்குமே வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இப்பதான் அப்பாடா அப்படிங்கிற பெருமூச்சு விடுற அளவுக்கு இருக்கு. எங்களுக்கு ஒரு தைரியம் ஒரு ஹோப்பு கொடுத்துட்டு இருந்த கூடிய குரு வந்து அதிசார பயிற்சியா போனார். ஆனா இந்த ஜனவரி மாதம் அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஒன்பதாம் வீட்டவே பாக்குறாரு. திருப்பி நமக்கு லக்கு வந்துருச்சு, நம்ம வாழ்க்கையில என்ன நடச்சாலுமே அது நடக்க போகுது, இனி நமக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்தை அதிகபட்சமாக கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே குருவோடைய பெயர்ச்சி, குரு தன்னுடைய வீட்டை பார்க்கறது எல்லாமே ஒரு தலை சிறந்த யோகம். ரொம்ப நாள் கழிச்சு குருவின் பார்வையில ராசி அதிபதி வந்திருக்காருங்க. இதுக்கு மேல என்னங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு தான். வேற பன்னெண்டு ராசியில வேற எந்த ராசிக்குமே இந்த மாதிரி இல்லை. பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு யோகம், வீடு இடம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், மதிப்பு மரியாதை கௌரவம். இந்த இடத்துனால இந்த வீட்டுனால எனக்கு இந்த மதிப்பு மரியாதை வந்துச்சு, இது வாங்கணும்னு நான் கெத்தா ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற எண்ணத்தை நிச்சயமாக கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் காத்துட்டு இருக்கார். இத்தனை நாளா கை கெட்டினது வாய் கெட்டலையே அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தான் நடந்துட்டு இருந்தது. இனி அதெல்லாமே மாறப்போகுது. எனக்குன்னு ஒரு புதிய வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இது எல்லாமே நடக்குமா? எஸ், நிச்சயமாக நடக்க போகுது. உடல்நிலை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதுக்காக நீங்க பண்ணக்கூடிய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ரொம்பவே அதிகம். அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியா குறைய போகுது. கணவன் மனைவி பிரச்சனை பாருங்க, ரெண்டாம் இடம் வருமானத்தை நோக்கி ஓடின தேடலாக இருக்கும். அப்ப கணவன் மனைவி பிரச்சனை எல்லாமே இனி ஒன்பதாம் இடத்தோடு சம்பந்தப்படுது. நம்ம தைரியமா நம்ம வந்து சேர்ந்து நம்மளை எதிர்த்தவங்க மத்தியில நம்ம வாழ்ந்து காமிக்கணுங்கிற எண்ணத்தை அதிகமாக கொடுப்பாருங்க. என்னைக்கெல்லாம் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்ந்ததோ அன்னைக்கு எல்லாமே இத்தனை நாளா குடும்பத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருந்தவங்களுமே இனி விலகி ஓடக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடைய பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்கு தொழில் சார்ந்த யோகத்தையும் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதி பலவீனமாக இருந்தாலுமே சனீஸ்வர பகவான்கிற கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. ஆனா வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், ஓரளவுக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இருந்தாலும் இந்த சூரியன் மற்றும் செவ்வாயோட இணைவு, அஞ்சாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியோட இணைவு, பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்களுக்கு கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி படிப்படியாக விலகக்கூடிய காலமாக இருக்கும். நான் திரும்பி நல்லா இருக்கேன், எந்த இடத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளாதாரத்தை விட்டேனோ அந்த இடத்துல நான் திருப்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்வுக்கு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு தைரியமா நீங்க சொல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நன்றி, வணக்கம்.